39 நிமிடத்தில் 140 வகையான உணவுகள் சமைத்து கல்லூரி மாணவர்கள் சாதனை. கோவையில் 39 நிமிடங்களில் 140 வகையான தேங்காய் சார்ந்த உணவுகளை தயாரித்து கல்லூரி மாணவர் உலக சாதனை படைத்துள்ளார். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் கேட்டரிங் சயின்ஸ் இறுதி ஆண்டு படிப்பவர் ரூபன்ராஜ். சமையல் கலையில் மிகவும் ஆர்வம் கொண்ட மாணவன் ரூபன்ராஜ் தேங்காயில் உள்ள ஊட்டச்சத்துக்களை அனைவரிடமும் கொண்டு செல்லும் விதமாக தேங்காய் சார்ந்த உணவுகளான இனிப்புகள், குளிர்பானங்கள், குழம்பு வகைகள், சாப்பாடுகள், தோசைகள் உள்ளிட்ட 140 வகையான உணவுகளை 39 நிமிடங்கள் 41 வினாடிகளில் தயார் செய்து அசத்தியுள்ளார். கல்லூரி மாணவரின் இந்த சமையல் நிகழ்வு இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் மற்றும் ஏசியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் புத்தகத்தில் இடம் பிடித்து உலக சாதனை நிகழ்த்தியுள்ளார். இவரது இந்த சமையல் கலையின் சாதனையை ஆசிரியர்கள், கல்லூரி மாணவர்கள் என பலரும் பாராட்டி வருகின்றனர்.
மேலே சேர் போடுறீங்க சார். உங்கள் வீடு நீங்கள் கொடுக்குறது உங்கள் வீடியோ மட்டும் தான் உங்களுக்கு ப்ரூஃப் ஆகும். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் மறைக்கிறீங்க தான் சொல்லணும். சேர் போடுறது
கோகோனட் பேடா.
இது ஒரு பையன் இன்னொரு என்ன அங்கே போய் பண்ணி சொல்ல போறீங்க? புரியுதுங்களா ஏன் சொன்னேன்னு?
தேங்காய் பாயசம்.
முப்பதா 31.
இளநீர் தேங்காய் பாயசம் தம்பி. பம்கின் போட்டாச்சா? மோகன் ஃப்ரூட் சலாட்.
வீடியோ நீ ரைட்லேயே வச்சுருக்கேன், ரைட் ஆங்கிள். பாத்துங்களா?
மாங்காய் பொரியல்.
கொஞ்சம் சத்தமாக சொல்லு என்ன?
போட்டு கொடுத்துரு.
தம்பி.
பீன்ஸ் பொரியல். அவரைக்காய் பொரியல். பாஸ் பண்ணு. உருளை தாலி போட்டு எல்லாத்தையும் ஆயில் கொஞ்சம் ஆயில் ஆயில்.
எது எடுக்கிறாங்க?
போதும் போதும் போதும், பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு. இன்னொரு பக்கம் வச்சு தேங்காய் பால் போடுறா.
ஒன்று போதும்.
டேய் மரம் ஒன்று ஒன்று ஊற்று போதும்.
ஒண்ணுக்கு ஒண்ணு போதும், போதும், அவ்வளவுதான். அடுத்தது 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 எடுத்தா எடுத்தா.
தம்பி உள்ள வச்சிடலாமா?
உள்ளுக்குள்ள வச்சிடலாமா? போதும், ஒண்ணு போதும்.
தம்பி ஒன்று ஒன்று வீடா?
ஒண்ணு போதும்.
டைம் போகுது. ஒன்று ஒன்று வச்சா போதும். கோகனட் போட்டியா? கொடுத்துரு. பள்ளிப்பாளையம்டா. ரைஸு தம்பி, ரைஸ் எடுத்து பக்கத்தில் ரைஸ் எடுத்து இன்னொரு இது வாங்கி கொடுங்க சார். தேங்காய் மிளகு. இல்லடா, ஊற்றி மட்டும் விட்டுரு. தேங்காய் சாதம் சேர் போடு ப்ளீஸ். இந்த சேர். தேங்காய் நீ தோசை, தேங்காய் உருளை, தேங்காய் டீ போயிடுச்சா? தேங்காய் உருளை மசாலா.
இதுக்குள்ள ஆளுங்க.
தேங்காய் நீலகிரி.
இதுக்குள்ள.
தேங்காய் நீலகிரி. தேங்காய் எடுத்து கேள்வி. தேங்காய் மசாலா. தேங்காய்.
நம்பர் 30.
என் பேர் ரூபன். நான் சங்கரா காலேஜில் final year BSc catering science and hotel management படிச்சுட்டு இருக்கிறேன். அதில் இப்போ இன்னைக்கு நான் ஏசியா மற்றும் இந்திய புத்தக சாதனையில் இடம் பிடிச்சு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கேன். அதையோட வெறும் 49.20 39.20 செகண்டில் 140 தேங்காய் உணவுப் பொருட்களை செஞ்சு அச்சீவ் பண்ணிக்கு ரொம்ப சந்தோஷமா, ஃபேமிலி டிபார்ட்மெண்ட் எல்லாருமே சந்தோஷமா.
என்னென்ன விதமான அந்த dish?
Sir, hot and cold பெவரேஜில், அப்புறம் டெசர்ட் ஸ்வீட் வெரைட்டிஸில், அப்புறம் சட்னி பொரியல் வெரைட்டிஸில், கிரேவி, அப்புறம் சாலட்ஸு, தோசை, அடை, ஸ்டீம்டு வெரைட்டிஸு, ரைஸ் வெரைட்டிஸு.
தேங்காய் உணவுப் பொருள்.
தேங்காய் கோயம்புத்தூர் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனதே தேங்காய் தான். அதனால ஏன்னா எல்லா ஊரோட தேங்காவோட இந்த கோயம்புத்தூரோட தேங்காய் வந்து டேஸ்ட்டும் நியூட்ரிஷனும் ரொம்ப ஜாஸ்தியானது தேங்காய், நம்ம கோயம்புத்தூர் தேங்காய் மட்டும். அதனால சரி ஒரு ரெக்கார்ட் பண்றதுக்காக எல்லாருமே ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க தேங்காய் வச்சு. சரி, நம்ம கோயம்புத்தூர்ல அத்தனை தேங்காய் கல்டிவேட் ஆகுது, ஆனா அது வந்து என்ன வேஸ்டா போகிற மாதிரி ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. சரி, நம்ம அதை யூஸா இருக்கிற மாதிரி ரெக்கார்ட் பண்ணலாம். அதனால இந்த மாதிரி உணவுப் பொருட்களா அது மாதிரி. அதனால தேங்காய் வந்து நியூட்ரிஷனல் வேல்யூ ரொம்ப ஜாஸ்தியானது. தேங்காய் மட்டும் 140 உணவுப் பொருட்களை வெறும் 39.40 செகண்ட்ல கம்ப்ளீட் பண்ணி ரெக்கார்டு பிரேக் பண்ணியிருக்கேன்.
சங்கரா கல்லூரியின் முதல்வர் ராதிகா. எங்கள் கல்லூரியில் மாணவர்களின் தனித்திறமையை வெளிக்கொணரும் விதமாக பல்வேறு தளங்களில் பல்வேறு வகையான நிகழ்வுகளை நிகழ்த்தி கொண்டுள்ளோம். எங்கள் கல்லூரியில் கின்னஸ் சாதனை, Indian Book of Records, Asian Book of ரெக்கார்ட்ஸ்னு பல்வேறு விதமான சாதனைகளை எங்கள் மாணவர்கள் நிகழ்த்தி வருகிறார்கள். இவர்களுக்கு எங்களுடைய ஆசிரியர்களும் மற்றும் அவர்களுடைய நண்பர்களும் நிர்வாகமும் உறுதுணையாக உள்ளது. இக்கல்லூரியில் இன்று மிக அற்புதமான ஒரு நிகழ்வு நடைபெற்றுள்ளது. எங்கள் Catering Science and Hotel Management student Rubanraj 39.41 நிமிடங்களில் 140 வகையான உணவு வகைகளை தேங்காயினை உபயோகப்படுத்தி தயாரித்துள்ளார். அதை காட்சிப்படுத்தியும் உள்ளார். இந்த நிகழ்வில் கோயம்புத்தூர் வந்து கோகனட் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும், as well as ரொம்ப கம்மியான ரேட்லேயும் கிடைக்கிறனால இது ஹைலி நியூட்ரிஷியஸ் வெரைட்டி. இதில் வந்து பல்வேறு எல்லா வகையான மக்களுக்கும் சேரும் வகையிலும் அது பற்றின ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணதற்கும் பல வகையான உணவு வகைகளை காட்டுவதற்காகவும் இந்த நிகழ்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு உறுதுணையாக இருந்த நிர்வாகம், அவர்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளும், நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ரூபன்ராஜ் அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.